வாங்க ரவி அண்ணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் ரவி அண்ணா, நீங்க நல்லா இருக்கீங்களா? வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா ரவி அண்ணா? சாப்பிட்டீங்களா? தூங்குனீங்களா? எந்திரிச்சிங்களா? சாப்பிட்டாச்சு, தூங்கவில்லை, சமைச்சிட்டே இருக்கேன். வாங்க சாப்பிடலாம். நீங்க தூங்குனீங்களா ரவி அண்ணா? என்ன சமையல் ஸ்பெஷல்? தக்காளி தொக்கு வைக்கிறேன். தக்காளி தொக்கு, தோசை. கார்த்திக் ஹாய் மேடம் சொல்றீங்க. ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரவி அண்ணாவுக்கு ஒர்க்கெல்லாம் முடிந்ததா? ராஜா அண்ணா ஏன் வரும்போதே அழுவுறீங்க? ராஜா அண்ணா ஏன் அழுவுறீங்க? ரவி ப்ரோ இனிய மாலை வணக்கம் அப்படின்னு சொல்றாங்க நம்ம ராஜா அண்ணா. ராஜா அண்ணா ஏன் வரும்போதே அழுவுறீங்க? என்னாச்சு? இந்த பக்கம் வெளிச்சமா இருக்கா, அதனால. ராஜா அண்ணா வணக்கம், நல்லா இருக்கீங்களா? மாலை வணக்கம் ராஜா அண்ணா. என்ன ராஜா அண்ணா வரும்போதே அழுவுறீங்க, என்னாச்சு? குருவா வணக்கம் ராஜா அண்ணா, வாங்க, எப்படி இருக்கீங்க? ராஜா அண்ணா வாங்க, இனிய மாலை வணக்கம். குருவம்மா என்கிற கோவிந்தம்மா மாலை வணக்கம் அண்ணா, வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ராஜா அண்ணாலாம் பேசுறதே இல்லை இப்பெல்லாம், என்னாச்சுன்னே தெரியல.
கார்த்திக் பிரதர், என்ன வறுவல் மேடம்? வறுவல் இல்லை, தக்காளி தொக்கு வைக்கிறேன். வாங்க சாப்பிட்லாம். இனிய மாலை வணக்கம் ரவி அண்ணா சொல்கிறாங்க. ராஜா அண்ணா ரொம்பவே சந்தோஷம். கார்த்திக் பிரதர் சாப்பிட்டீங்களா? என்ன ஸ்பெஷல்? ராஜா அண்ணா, இவ்வளோ நேரம் லைவ் போட்டால் நீங்கள் வரவே இல்லை. குருவம்மா டூகெதர் லைவு ஹாஜா தான் வந்தார். அச்சச்சோ, நான் என்ன செய்வேன்? ஃபோனை வச்சுட்டு நான் ஸ்கூல் போயிட்டேன் ராஜா அண்ணா. இப்போ தான் வந்தேன். செல்லில் சார்ஜ் இல்லை, வீடியோவே போடலையா, அதனால் செல்லு எடுத்து வச்சாச்சு. சும்மாவே வச்சு சார்ஜ் போட்டு ஸ்கூல் போயிட்டேன். ஸ்கூல் போயிட்டு ரிட்டன் வந்து டியூஷனில் எடுத்துன்னு விட்டுட்டு இப்போ தான் வந்து ஃபோனையே எடுக்கிறேன். ராஜா அண்ணா கோச்சுக்காதீங்க. பார்த்துருந்தா வந்து ஹாய் சொல்கிறதுக்காக வந்திருப்பேனே. ராஜா அண்ணா கோச்சுக்காதீங்க, கோச்சுக்காதீங்க. நீங்கள் தான் ரொம்ப பிஸியாக இருக்கீங்க. ஒரு பிஸியும் இல்லை ராஜா அண்ணா, வெட்டி தான். மணவேலன் ஹாய் சொல்கிறீங்க. ஹாய், எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க? அக்கா நீங்கள் வந்து திட்டுறீங்க, உங்கள் தங்கச்சி கிட்ட திட்டுறீங்க, நான் என்ன தான் பண்ணுறது? தங்கச்சியும் திட்டுறாங்களா? என்னாச்சு? என்ன கார்த்திக் பிரதர் உருட்டு? என்ன உருட்டு? ஸ்கூல் போகிற வயசெல்லாம் விட்டுட்டு இப்போ ஸ்கூலுக்கு போறியா நீ? தலையெழுத்து. அந்த வாத்தியார் என்ன ஆகிறார் என்று தெரியவில்லை. நான் ஸ்கூலுக்கு போன காலங்களெல்லாம் முடிந்தது. நம்மளுடைய சுட்டீஸை ஸ்கூலில் போயிட்டு விட்டுட்டு மறுபடியும் பிக்கப் பண்ணிட்டு வந்துட்டு மறுபடியும் அது டியூஷன்லேயே விட்டுட்டு வந்துட்டேன். வந்து சமைச்சு கொண்டே இருக்கிறேன். வாங்க காயத்ரி சிஸ்டர், எக்கா வாங்க சிஸ்டர். எப்பயுமே லைவ் போட வேணாம்னு தான் நினச்சேன். சரி, தக்காளி தொக்கு மட்டும்தான், தோசை தானே சுட போகிறோம், சரி வெட்டியாக தானே இருப்போம், அப்படியே லைவை போட்டு பேசுவோமேன்னு சொல்லிட்டு போட்டேன். காயத்ரி சிஸ்டர் நல்லா இருக்கீங்களா? ராஜாண்ணா காயத்ரி அப்படின்னு சொல்கிறாரு. காயத்ரி வணக்கம். அக்கா உங்ககிட்ட ஒன்று சொல்லணும். சொல்லுங்க சிஸ்டர். காயத்ரி சிஸ்டர் கூட இப்பெல்லாம் ரொம்பவே பிஸிப்பா. அந்த மோகன் என்கிட்ட தப்பா பேசணும். என்னாச்சு சிஸ்டர்? மோகன் அண்ணா தப்பா பேசினாரா? என்ன சொல்றீங்க?
காமாட்சி என் காலில் வலி. காமாட்சி என் காலில் வலி ஊத்துது அக்கா. நீ ஃபோன் பண்ணா ஃபோன் எடுக்க மாட்டேங்குது அக்கா. அப்படியா? ஓகேண்ணா. ரவி அண்ணா அக்ஷயா கிட்ட அச்சோ ஓடி போச்சே படிக்கிறதுக்குள்ளே. ஐயையோ என்னாச்சு காயத்ரி? அதான் தெரியல என்னாச்சு சிஸ்டர் சொல்லுங்க. மோகன் அண்ணா வந்துட்டாரே. காமராஜன் வணக்கம், எப்படி இருக்கீங்க? ரொம்பவே நல்லா இருக்கேண்ணா, நீங்கள் நல்லா இருக்கீங்களா? பெருமாள் அண்ணா வாங்க வாங்க. பெருமாள் அண்ணா வணக்கம், வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சிவகங்கை காயத்ரி சிஸ்டர் இனிய மாலை வணக்கம் சொல்கிறாங்க ராஜா அண்ணா. ராஜா அண்ணா, ராஜா அண்ணா. பெருமாள் அண்ணா டீ எல்லாம் குடிக்கவில்லை, சமைச்சிக்கிட்டே இருக்கேன், வாங்க சாப்பிடலாம். மோகன் அண்ணா என்ன வரும்போதே? காயத்ரி சிஸ்டர் ஏன் டைம் அவுட் பண்ணிட்டீங்க? மோகன் அண்ணா, ராஜா அண்ணா ஹாய் சொல்கிறாங்க. யாருக்கு ஹாய் சொல்கிறாங்க ராஜா அண்ணா? பெருமாள் ப்ரோ அண்ணாக்கு, பெருமாள் அண்ணாக்கு ஹாய் சொல்கிறாங்க. சிஸ்டர் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீட்டில் எப்படி இருக்காங்க? எல்லாரும் நல்லா இருக்காங்க பெருமாள் அண்ணா. நீங்கள் எப்படி இருக்கீங்க? வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? ஒர்க்கெல்லாம் முடிந்ததா? சிஸ்டர் நான் நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க? வீட்டில் எல்லாமே எப்படி இருக்காங்க? ரொம்ப ரொம்ப நல்லா இருக்காங்கண்ணா. சாப்பிட்டீங்களா பெருமாள் அண்ணா? பெருமாள் அண்ணா கூட லைவுக்கு வரதில்லப்பா, பிஸி பிஸியோ பிஸி. ராஜா அண்ணா அவங்க சொல்கிறது பொய்யா பொய்யா இருந்தால் நீங்கள் டைம் அவுட் கொடுக்கக்கூடாது. அவங்க என்ன பேசுகிறாங்கன்னு நீ கேட்டு இருக்கணும். ஆமாம் மோகன் அண்ணா, ஏன் காயத்ரி சிஸ்டரை டைம் அவுட் பண்ணிட்டீங்க? ராஜா இதே வேலையாக தான் அந்த லூசு திரியுது எல்லா லைவ்லேயும். இருந்தாலும் நீங்கள் டைம் அவுட் பண்ணியிருக்கக்கூடாது மோகன் அண்ணா. என்ன சொல்ல வராங்கன்னு தெரியணும்ல, என்னாச்சுன்னு தெரியல. ஏன் மோகன் அண்ணா? குருவம்மா நான் ஒன்று கேட்கணும், நீங்கள் தருவீங்களா? சொல்லுங்க ராஜா அண்ணா, என்ன வேணும் சொல்லுங்க ராஜா அண்ணா. முகமது பிரதர் லைக் போட்டேன், ரொம்பவே சந்தோஷம் பிரதர். நல்லா இருக்கீங்களா? காயத்ரி என்கிட்ட பேசணும், தேவையில்லாமல் நான் இல்லாத இடத்துல பேசக்கூடாது. அப்படியா? ரெண்டு பேரும் ஃப்ரெண்டாக தானே இருந்தீங்க, அதுக்குள்ளே என்னாச்சு?
கை ஃபுல்லாக தண்ணி தண்ணி ஆயிடுச்சுப்பா, சாரி. என்னன்னா நம்ம கேட்டு இருக்கலாம். மோகன் அவங்க மேலே தப்பு இருந்தால் அவங்கள திட்டலாம், சரியா? எதுவாக இருந்தாலும் கேட்கணும். கண்டிப்பாக கண்டிப்பாக ராஜண்ணா, நம்ம கேட்டிருக்கலாம். அதுக்குள்ளே அண்ணா டைம் அவுட் எடுத்து பண்ணிட்டாங்க. டைம் அவுட் எடுக்க முடியல மோகன் அண்ணா உங்களால். டைம் அவுட் எடுங்க. சிஸ்டர் என்ன தான் சொல்கிறாங்கன்னு கேட்கலாம். வாங்க சபரி அண்ணா, வணக்கம். லைக் போட்டு ரொம்ப சந்தோஷம். வாங்க சபரி அண்ணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? முதல்ல சேனல் இப்போ தான் பார்க்குறீங்களா? எங்களுடைய ஊர் வந்து விழுப்புரம் மாவட்டம் தண்டரை வில்லேஜ். என்னுடைய நேம் கோவிந்தம்மாள். முருகன் பிரதர், எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க? கேட்டுட்டு இல்லைன்னா சொல்லக்கூடாது. சொல்லுங்க அண்ணா, என்ன சொல்லணும் சொல்லுங்க. ஒரு பொண்ணு வண்டியில் விழுந்தா 100 பேர் வருவாங்க. பாய்ஸ் நோ சேஞ்ச். புரியலையே. பாய்ஸ் நோ சேஞ்சா? புரியலையே மோகனண்ணா. ஒரு பொண்ணு வண்டியில் விழுந்தா 100 பேர் வருவாங்க, பாய்ஸுக்கு யாரும் வரமாட்டாங்கன்னு சொல்கிறீங்களா? அண்ணா ஆறுமுகம், நானும் விழுப்புரம். அப்படியே ரொம்ப சந்தோஷம் பிரதர். விழுப்புரத்தில் எங்கே இருக்கீங்க? ஆத்தாடி. விட்டுது காப்பி ரைட் போட்டுருவாங்க. ஏற்கனவே நம்ம பல மணி நேரத்தை காப்பி ரைட்டில் தொலைச்சிருக்கோம். அதனால தான். ஆமாம். ஏன் மோகன் அண்ணா இப்போ அப்படி சொல்கிறீங்க? என்ன ஆச்சுன்னு சொல்லுங்க. அப்போனா ஒரு ஸ்பேனர் கொடுங்க. ஆஜா அண்ணனுக்கு ஸ்பேனர் தான் வேணுமா? ஐயோ ஐயோ, நான் என்னத்தை செய்வேன்? வச்சுக்கோங்க மோகன் அண்ணா. இது ஆஜா அண்ணா ஸ்பேனர் தானே வேணும், வச்சுக்கோங்க ஆஜா அண்ணா. ஆல்ரெடி நம்மக்கிட்ட நிறைய ஸ்பேனர் இருக்கிறதால தான் கொஞ்சம் பயம், வேறு ஒன்றும் இல்லை.
எங்கே போயிட்டீங்க மோகன் அண்ணா, ராஜா அண்ணாலாம்? ஸ்பேனர் கொடுத்துட்டேன் ராஜா அண்ணா. விஆர்ஜே விஆர்ஜே ஹாய். உங்கள் நேம்? என்னுடைய நேம் கோவிந்தம்மாள். நீங்கள் எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க? எஸ், என்னாச்சுன்னே தெரியலையே மோகனண்ணா. என்ன உங்களுக்குள்ள பிரச்சனை? ஃப்ரெண்டாக தானே இருந்தீங்க, என்னாச்சு? என்ன யாருமே கமெண்டே வரவில்லை? என்னாச்சு? என் ஃபோனு நெட்டும் இருக்கிறதே. வந்துடுவீர்கள் முடிந்த. நம்ம லைவ் போடாமல் லைவ் போட்டோம்னா வியூவர்ஸும் தர மாட்டேங்கிறாங்க, ஒன்றும் தர மாட்டேங்கிறாங்கப்பா. ஆறுமுகம் பிரதர், என்ன ரொம்ப நேரம் கழிச்சு இப்போதான் ரீப்ளே போட்டிருக்கீங்களா? நான் விழுப்புரம் காந்தி சாலை அருகே அந்த மகளிர் பள்ளிக்கூடம், அந்த ரயில் எல்லாம் வந்து இருக்கும்ல, அந்த இடத்துல இருக்கேன். அப்படியா? விழுப்புரத்தில் நீங்கள் மகளிர் அங்கே எனக்கு தெரியாது. நாங்கள் விழுப்புரம் மாவட்டம் தண்டரை வில்லேஜ் தான். அதனால் விழுப்புரத்தை சுற்றி எனக்கு தெரியாது. விழுப்புரம் பஸ் ஸ்டாண்டில் இறங்கி எங்கள் ஊருக்கு பஸ்ஸுக்கு போவோம். விழுப்புரத்தில் நிறைய இடம் தெரியாது. ரொம்ப சந்தோஷம் ஆறுமுகம் பிரதர், நல்லா இருக்கீங்களா? எங்களுடைய வீடியோஸ் எல்லாம் பார்த்துருக்கீங்களான்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஹாஜா அண்ணா தந்ததுக்கு ரொம்ப நன்றி. ஓகே ஹாஜா அண்ணா, என்ன திடீர்னு ஸ்பேனர் அண்ணாவுக்கு? அது எனக்கு மட்டும் ஃப்ரெண்டாக இருந்தால் ஒரு ஊருக்கே ஃப்ரெண்டு. அப்படியா? அதில் என்ன தப்பு மோகனண்ணா? நிறைய பேர் ஃப்ரெண்டாக இருப்பாங்க இல்லையா? இதில் என்ன, அவ எனக்கு மட்டுமா ஃப்ரெண்டு, அவ ஊருக்கே ஃப்ரெண்டு அப்படின்றீங்களே, ஏன்?
காயத்ரி சிஸ்டர் நல்ல டைப்பு தானே. பாலமுருகன் ஹாய் சொல்கிறீங்க. ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? குருவை மாவுக்கு ஆமாம். எங்க என்னாச்சு? அதண்ணா அப்போ தான் நீங்கள் தான் வீடியோ போடுறதோட சக்ஸஸ் நிறைய போடுறீங்களே மாமா கூட சேர்ந்து. இப்பயும் 4 நாள் ஆச்சு ராஜா வீடியோவே எடுக்கிறதுல. ஒரே நாள்லேயே எல்லா வீடியோவும் எடுத்துட்டு அதையே ஒரு வாரத்துக்கு வச்சு ஓட்டுறேன். மற்ற நாளெல்லாம் வெட்டி தான். குருவம்மாவுக்கு பஸ் ஸ்டாண்ட் மட்டும்தான் தெரியும். வேட்டவாளம் போவோம். ஆமாம், பஸ். ஆமாம், விழுப்புரத்தில் போயிட்டு சென்னையிலேருந்து விழுப்புரம் பஸ் ஸ்டாண்டில் இறங்கி அங்கேருந்து வேட்டாளம் பஸ் ஏறிடுவேன், அவ்வளோதான். அதுக்கு மேலே எந்த ஊருமே தெரியாது. ஃப்ரிட்ஜை நான் திறந்து விட்டே பேசுகிறேன், வரேன். அதுவும் பஸ்ஸில் போனால் தான் விழுப்புரம் பஸ் ஸ்டாண்டு கூட. நம்ம வண்டியிலே போயிட்டா பஸ் ஏறுற வேலையுமே இல்லை. என்ன மாதிரிலாம் அக்கா மாமா கூட ஒரு டைலாக் ஒன்று போட்டிங்கல்ல, மாமியார் வீட்டுக்கு போனால் எப்படி போகணும், அம்மா வீட்டுக்கு போனால் எப்படி போகணும் என்று வேற லெவலுக்கு அப்படின்னு சொல்றீங்க. கண்டிப்பாக அஜாண்ணா, இது வந்து எல்லாருடைய வாழ்க்கையிலுமே அதுதான் உண்மையுமே கூட கூட. அது வந்து நிதர்சனமான உண்மையே அதுதான். எதுவுமே நம்ம அம்மா வீட்டுக்கு போகும்போது அது வேறதான், மாமியார் வீட்டுக்கு அது வேறதான். ராஜா அஸ்லாம் வலைக்கும், அஸ்லாம் வலைக்கும் அண்ணா. ஒரு ஃபோன் வருது, பேசிட்டு வருகிறேன். கமெண்ட் பண்ணுங்க. நான் வலைக்கும் சலாம். அதுக்கு மேலே படிக்க தெரியல. தக்காளி தொக்கு மோகனண்ணா, உங்க வீட்டில் என்ன ஸ்பெஷல்?